நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, கையில வருமானமே இல்லாதவர்களுக்கு கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு வழியில் இரட்டை வருமானத்தை கொடுக்க போகும் மூன்று கிரக சேர்க்கை, அதுவும் ஒரு குறிப்பிட்ட இரண்டு கிரக இணைவால் உருவாக போகும் mahalaxmi yogam, தனலட்சுமி yogam, அதை அனுபவிக்க போகும் உங்களுடைய mithuna rasi. முக்கியமா மூன்று காரியத்துல நல்லது நடக்க போகுதுங்க. அந்த நடக்கக்கூடிய நல்ல சம்பவங்கள், வருமானம் வரக்கூடிய இரண்டு வழிகள் ஏன்னா அனைத்தையுமே இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நடக்க போகின்ற சனிவானுடைய பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய ராசியில நுழைய போகும் தனக்காரகன் குரு பகவான். ஆமாங்க, மே மாதம் பன்னிரெண்டாம் இடம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவான் உங்களுடைய ராசியில மிதுன ராசியில உள் நுழைவார். தனக்காரகனே உங்களுடைய ராசியில. அதற்கு முன்னதாக sukira பகவானுடைய உச்ச நிலை எங்க இருக்கிறார் இப்போ சுக்கிரன் அப்படின்னா, மிதுனத்திற்கு பத்தாம் வீடான கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். கூட ராகுவோடு இணைந்திருக்கிறார் இந்த சுக்கிரன். இப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதுல sani peyarchi நடக்க போகுது. சனி பகவானுடைய மிதுனத்திற்கு ஒன்பதாம் இடம் கும்பத்தில் இருக்கக்கூடியவர் பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போக போறார். சுக்கிரன் கூட ராகு சேர்ந்தா கெட்ட வழி, தவறான பழக்க வழக்கம், திடீர் திருப்பங்கள் ஏற்படும். ஆனா அதுவே சனி சேர்ந்தால் mahalaxmi yogam உருவாகும். ஆமாங்க, காரணம் சனி சுக்கிரன் இரண்டுமே கர்ம யோக கிரகங்கள். சோ சனிவான் வேலைக்கும் தொழிலுக்கும் காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம் விதிக்காரகன். சுக்கிரவான் லௌகிக வாழ்க்கைக்கு, கலத்திரத்திற்கும் கல்யாணத்துக்கும் காதலுக்கும் காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டு கிரக இணைவால் உங்களுடைய வாழ்க்கையில் விதியால் நடக்கப்படுவது நிச்சயமான முறையில் நடந்தே தீரும், அது சுபமாக. அந்த மாதிரி சனி சுக்கிரன் சேர்க்கை மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மாதம் வரை நடக்க போகுது. என்னங்க அது மே மாதம் வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த வருடத்தில் sukira பகவான் மீன ராசியில ரொம்ப காலகட்டங்கள் நீண்டு இருக்க போறார். காரணம் என்ன? சுக்கிரனுடைய வக்ரம் மார்ச் இரண்டாம் தேதி வக்ரம் அடைகிறாரு. அதே போல ஏப்ரல் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதுக்கப்புறம் மே மாதம் முடியும் வரை அவர் உச்ச நிலையில தான் இருக்க போறாரு. மே மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் மேசராசிக்கு இடம்பெயர்ந்து போறார். அப்போ மார்ச் முதல் மே வரை உச்ச சுக்கிரன் சனி சேர்க்கை ஸோ இதனால் கிடைக்க போகும் நடக்க போகும் பலன் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல சுக்கிரன் யாரு அப்படின்னு கேட்டா உங்களுடைய மிதுனத்திற்கு ஐந்தாம் வீடான துலாமிற்கும் பனிரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் உச்சமடைந்திருக்கிறார். அப்படியே என்னன்னா காதல் கைகூடும், Kulanthai bakiyam கிடைக்கும், பிள்ளைகள் வழியில நன்மை கிடைக்கும். ஸோ உங்களுடைய வருங்கால துணையை சந்திப்பீர்கள். ஸோ திருமண தடை விலகும், இதெல்லாம் நல்லது நடக்கும். டூ வீலர் வண்டி வாகனம், ஆசைப்பட்ட ஒரு ஆடம்பரமான ஒரு பொருளை வாங்குறதுக்கு உண்டான பணம் செல்வாக்கு கிடைக்கும். கெட்டிய வீட்டு பிரச்சனை தீரும், அல்லது கெட்டிய வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். மேலும் சனி பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு எட்டாம் வீடான மகரத்திற்கும் ஒன்பதாம் வீடான கும்பத்துக்கும் அதிபதி. ஸோ எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் ஐந்துக்குரியவனோடு இணைகிறான் அங்கு உச்ச ஸ்தானத்துல. ஸோ இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா வாழ்க்கை துணை வழியில் வருமானம் கிடைக்க வாய்ப்புண்டு. ஸோ வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை உத்தியோகம் அவனு அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு அல்லது ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு yogam இருக்குது. நீங்க மிதுனராசியில பிறந்திருக்கீங்க, நீங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சைட்ல ஒரு business ஆரம்பிப்பீங்க. அந்த business ல ஒரு நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். இல்லைங்க நான் ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய துணைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு இன்னொரு வழியில ஒரு வேலை தொழில் அமையும். ஸோ இரட்டை வழியில் வருமானம் கிடைக்கும். வேலை தொழில் இரண்டுமே பார்க்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ஏற்படுது. காரணம் என்ன? ஏன்னா பத்தாம் வீடுங்க இந்த மீன ராசி. ஸோ பத்தாம் வீடு அப்படின்றது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தொழில் ஸ்தானத்துல சனியும் சுக்கிரனும் இணைந்தால் கண்டிப்பா யோகங்கள் உண்டு. அதுவும் சனிவன் வேலைக்கு உரிய கிரகம், காரக கிரகம். அப்போ நீங்க முதலாளியாவே இருந்தாலும் தொழிலாளர்கள் இறங்கி வந்து சில காரியங்களை செஞ்சு முடிச்சு அதனால பெரிய லாபங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு யோகங்கள் உண்டு. புதிய ஒரு தொழில் தொடக்கம் தொடங்குவீர்கள், அதற்கு ஒரு நல்ல நேரமாக இது இருக்க போகுது. ஸோ வேலை தொழில் இரண்டிலும் இரட்டை வருமானம் கிடைக்கும். ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கவங்களோட பார்ட் டைம் இன்னொரு வேலை பார்ப்பீங்க. அதுபோல படித்து கொண்டிருக்கவங்களுக்கு கூட பார்ட் டைம் job கிடைக்கும். ஸோ அதுக்கு உண்டு. எப்படியாக இருந்தாலும் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சுய சம்பாத்தியம், சுய வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பொன்னான ஒரு காலகட்டமாக அது இருக்க போகுது. இதையும் தாண்டி நான் சொன்ன மாதிரி வாழ்க்கை துணைக்குமே ஒரு வேலை உத்தியோகம் அல்லது அவங்க வழியில ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இன்னொரு பக்கம் சில பேர் இந்த மறைமுகமான ஒரு வேலை தொழில் பார்ப்பீங்க. ஒரு அதிர்ஷ்டம், இந்த லாட்டரி டிக்கெட், இந்த குதிரை ரேஸ், இந்த கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட், இந்த ட்ரேடிங், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசியில் பிறந்தவங்க அதுல ஒரு பங்கு, அதுல ஒரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மே மாதம் வரை சுக்கிரன் வழிவகுத்து கொடுக்கிறார். ஸோ அது உங்களுக்கு கிடைக்க போது அதுதான் மாற்று கருத்து. இதுக்கடுத்து இந்த மூன்று விஷயத்துல நல்லது நடக்கும்னு நான் சொன்னேன். அதுல முதல் விஷயம், விரும்பிய துணையை கரம் பிடிப்பீர்கள். திருமண தடை விலகி திருமணம் நடக்கும். எப்படினாலும் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துல நிச்சயம் நன்மை உண்டு. திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள் உங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்ப நடக்கும், திருப்தி கிடைக்கும் திருமண வாழ்க்கையில. சரிங்களா? வாழ்க்கை துணையோடு இருந்த ஒரு விரிசல் விலகி அந்யோன்யம் காதலும் மீண்டும் ஏற்படும். இது முதல் விஷயம். இரண்டாவது, பிள்ளைகள் வழியில ஒரு நன்மை நடக்கும். ஒரு விசேஷம், ஒரு சுபகாரியம். பிள்ளைகள் வழியில இருந்த ஒரு மன வருத்தம் உங்களுக்கு நீங்கும்.
மூன்றாவது, கண்டிப்பா நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த பல வருஷமும் முயற்சி பண்ண அந்த ஒரு விஷயத்த, அது வீடு கட்டுறதா இருக்கலாம், வாங்குறதா இருக்கலாம், ஒரு கார் வண்டி வாகனமா இருக்கலாம், ஒரு நகையா இருக்கலாம், மற்றும் வேறு சொத்துக்களா இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஆசைப்பட்ட ஒரு பொருளை நீங்க அடைந்தே தீர்வீர்கள் இந்த மே மாதத்திற்குள். அதே போல அது உறவா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், எந்த ஒரு உறவாக இருக்கலாம். அந்த உறவு நீங்கள் எதிர்பார்த்த அந்த உறவும் உங்களிடம் வந்து சேரும், அதுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த மூன்று விஷயத்துல கண்டிப்பா நல்லது நடக்கும், அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை இந்த மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு. மேலும் இந்த மிதுனராசிக்காரங்க இந்த ராகுவோட இணைவு சுக்கிரனுக்கு இருக்கு மே மாதம் வரை. அப்போ கொஞ்சம் தவறான பழக்க வழக்கம், தவறான நட்பு வட்டாரம், தவறான சேர்க்கை ஏற்பட வாய்ப்புண்டு. பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அதுக்கு வந்து சோம்பேறித்தனம் படாதீங்க. ஏன்னா அந்த பயணங்களால் நல்லது உங்களுக்கு நடக்க போகுது. இடமாற்றத்தால் நல்லது நடக்கும். புதிய இடமா இருக்கே, புதிய ஆட்களா இருக்குன்னா அப்படி சங்கடப்பட வேண்டாம். புதிய பழக்க வழக்கம், புதிய நபருடைய அறிமுகம், புதிய இடமாற்றம் உங்களுக்கு பெரு வருமானத்தை கொடுக்கும். ஸோ அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை, இதுல சனி சுக்கிரன் சேர்க்கை கண்டிப்பா பெரிய அளவு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானத்துல அமர்ந்திருக்கு. இந்த அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு வருமானத்தில் ஒரு குறைவும் வைக்காமல் பெரு வருமானத்தை கொடுக்கும். இரண்டு வழிகளில் கொடுக்கும். ஸோ எதை தொட்டாலும் கண்டிப்பா இரட்டை வருமானம் உறுதியான முறையில் உண்டு, பயன்படுத்திங்க, விட்டுற வேண்டாம். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஜென்மத்துல குருவன் மே மாசத்துக்கு அப்புறம் வர்றாருன்னு சொல்றியா, ஸோ அதனால இந்த பன்னிரெண்டுலையும் குரு இப்போதைக்கு மறைஞ்சிருக்கிறாரு. அதனால குரு வழிபாடு அப்படின்றத பண்ணிக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய வருமானத்தை சேமிப்பாக உயர்த்த முடியும். ஸோ வரக்கூடிய பணம் அப்படி வர்றதும் தெரியாது, போறதும் செலவாகிட்டே போகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதை தக்க வைக்கணும்னு நினைச்சா குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை அன்று குருவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வணங்குவதை அந்த பழக்கத்தை வழக்கப்படுத்திக்கிங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ நல்லது. நாம் இன்றைய மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.